ஸ்ரீசாயிபிரார்த்தனை. குருவாய் உந்தனை தொழுதேன் சாயிநாதா, உன்னருளை எனக்கு தருவாய் சாயிநாதா. என் வாழ்விற்கு வழிகாட்டுவாய் சாயிநாதா. இன்ப துன்பம் நிறைந்த வாழ்வின் ஒளியாவாய் சாயிநாதா. வியாழன் தோறும் விரதம் இருந்தேன் சாயிநாதா. உலகப்பற்றை விட்டொழிக்க அருள்வாய் சாயிநாதா. குருவாயூரப்பனை உன்னிடத்தில் கொண்டுள்ள சாயிநாதா. கோமதி அம்மனின் அருமை மகனே சாயிநாதா. உந்தன் சரித்திரம் படித்திட அருள்வாய் சாயிநாதா. உந்தன் பதகமலம் சரணடைந்தோம் சாயிநாதா. எனக்கு விஜயம் அருள்வாய் சாயிநாதா. குருவாய் உந்தனை தொழுதேன் சாயிநாதா.